நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து நன்றியறிதல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. உதவ முடியாத காரியங்கள் மீது தேவையற்ற கவலையும் அதிகப்படியான மன துயரமும் காணப்படுகிறது. தம்முடைய பிள்ளைகள் தம் மீது முழுமையான நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நமது கர்த்தர் நியாயமும் நீதியும் உள்ள தேவன். அவருடைய பிள்ளைகள் தேவனுடைய தயவையும் அவருடைய நீதியையும் வாழ்வின் பெரிய மற்றும் சிறிய காரியங்களில் அறிக்கையிட வேண்டும். கவலை மற்றும் முறுமுறுக்கும் ஆவியை நெஞ்சார நேசிப்பவர்கள் அவருடைய வழிகாட்டும் கரத்தை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள். தேவையற்ற கவலை மதியீனமாகும். அது தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையான நிலையில் நிற்பதிலிருந்து நம்மை தடுக்கிறது. நாம் விரும்புகிற அனைத்தும் நம்மிடம் இல்லை. ஏனெனில் பரிசுத்த ஆவியானவர் ஆத்துமாவிற்குள் வரும்போது குறை கூறவும் முறுமுறுக்கவும் எந்த விருப்பமும் இருக்காது. மாறாக நம்மிடம் உள்ள ஆசீர்வாதங்களுக்காக முழு இருதயத்திலிருந்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று நமது வேலையாட்கள் மத்தியில் மிகப்பெரிய நன்றியுணர்வு தேவைப்படுகிறது. இந்த ஆவியை அவர்கள் பெறும் வரை பரலோக ராஜ்யத்தில் ஓரிடத்திற்காக ஆயத்தமில்லாமல் இருப்பார்கள். நம் ஒவ்வொருவருக்கும் செய்யப்பட வேண்டிய மகத்தான பணி ஒன்று இருக்கிறது. தேவன் நம் மூலம் கிரியை செய்ய விரும்புகிறதை குறித்து நாம் ஒன்றையும் புரிந்து கொள்ளவில்லை. அவருடைய திட்டங்களின் அகலத்தையும் அவர் நமக்கு போதிக்க முயன்ற ஒவ்வொரு பாடத்தின் பயனையும் நாம் புரிந்து கொள்ள தேட வேண்டும். இரக்கத்தின் பிரமாணத்திற்கு விரோதமாக நாம் நமது சொந்த வழியை பின்பற்ற தேடும்போது நமது சொந்த இருதயங்கள் மற்றும் மனங்களின் கற்பனை திறனுக்குள் மிகப்பெரிய அளவில் பொல்லாப்பு கொண்டு வரப்படுகிறது. இங்குதான் அநேகர் தோற்று போகிறார்கள். இரக்கம் என்னும் நன்னடக்கையை நமது சாயலாக நாம் பழக்கப்படுத்துவது இல்லை. அனைத்தும் எளிதான வழியில் நம்மிடம் வந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் பிறருடைய திட்டங்களுக்கு எதிராக நமது சொந்த திட்டங்களை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்றில்லாமல் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவிற்காக வாழ தேவையான பெலனை எவ்வாறு பெற பெற முடியும் என்பதே மாபெரும் முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நாம் நித்திய ரட்சிப்பை பெறலாம் என்றே கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து தம் ஜீவனை கொடுத்தார். கிறிஸ்துவின் மார்க்கத்தை கனப்படுத்துகிற ஒரு முன்மாதிரியை இந்த உலகத்திற்கு நாம் கொடுக்கும்படியாக நம் ஒவ்வொருவரையும் பரலோகத்தின் சூழலால் சூழ்ந்து கொள்ள வேண்டுமென அவர் விரும்புகிறார். தேவன் தாமே இந்த வாசகங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.